ஏ பாப்பா, என்ன தனியா போற? வேணும்னா சொல்லு, நானும் கூட வரேன்.
தனியா ஒன்றும் போல, என் கூட செருப்பும் வருது, வேணுமா?
இல்ல வேணாம், அப்புறம் உன் பாதம் தரையில பட்டு கல்லு குத்திக்கும்ல.
சி பொறுக்கி நாயே.
எங்க போனாலும் நானும் வருவேன், என்ன கேட்டாலும் எதையும் தருவேன்.
போலீஸ் போலீஸ், அந்த பயம் இருக்கணும். ஷோபா,
ஹாய்.
என்ன தைரியம் தான் வீட்டை நான் வந்திருப்பேன். உன்னை என்ன பண்றேன் பாரு.
கணவன் வீட்டில் இல்லா நேரத்தில் மனைவியை தேடி சிறு வயது வாலிபன் உள்ளே நுழைந்தான்.
அப்பா அப்பா, ரோட்ல ஒரு பையன் என்னை கலாய்ச்சான்ப்பா, அவனை நான் திட்டி அனுப்பிட்டேன்.
என்னம்மா என்னம்மா? சூப்பர் செம்பருத்தி, இப்படிதான் இருக்கணும்.
தேங்க்ஸ்பா. ஆனா அந்த பையன் இப்ப நம்ம வீட்டுக்கீழ வந்து நிக்கிறான்ப்பா.
வீட்டுக்கு இல்லையா? வா, யாருன்னு காட்டு. யாருமா?
அப்பா அங்க இருக்கான் பாருப்பா, கச்சிஃப் போட்டவன் அவன் தான்ப்பா.
டேய், யாரா நீ? உனக்கு என்ன வேலை இங்க?
அது தெரிஞ்சுட்டு நீ என்ன பண்ண போற?
அட, எங்க வந்து யார்கிட்ட பேசி நிக்கிற? கீழே வந்து வச்சுக்க, கண்ணு வெட்டி களைச்சு போட்டுருவேன்.
வயசான காலத்துல நீயே கீழே வர, நானே வர.
என்ன சொன்ன?
யோ, கீழே இல்லையா மேல?
ஏய், எப்படா மேல வந்த? எங்க வித்து தெரிஞ்சவனா இருப்பானோ?
அப்பா உள்ள போயிட்டான்ப்பா.
யார் இவன்? அவன் வீடு மாதிரி சொந்தம் கொண்டாடுறா. டேய் ஏந்திரா, ஏந்திரி. டேய் யாரா நீ? உனக்கு எவ்வளவு தெரியும் தான் என் பொண்ணை கலைச்சிட்டு என் வீட்டுக்குள்ள என்னைய கேட்காம வருவ?
ஐயோ பெருசு, கையேடு ஏற்கனவே பசிக்குது, பிச்சை எடுக்கிறதுக்கு.
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? உன்ன
அப்பா அடிங்க.
உன்ன
அப்பா ஏன்பா பாத்துட்டு இருக்கீங்க? அவனை அடிங்கப்பா.
<laughs> முடியாது, ஏன்னா
இவன் என் பையன்.
பையனா? என்னப்பா சொல்றீங்க? எனக்கு தெரியாம எங்க இருந்து வந்தான்?
இவன் என் மொத பொண்டாட்டிக்கு பிறந்தவன்மா.
என்னப்பா உளறீங்க?
ஆமாம்மா, இவன் பிறந்து 10 நாள் கழிச்சு என் பொண்டாட்டி ரோட்ல நடந்து போறப்ப திறந்து வச்ச செப்டி டேங்க்ல கீழே விழுந்து செத்து போயிட்டாமா.
செப்டி டேங்கா?
அதுக்கப்புறம் இவனை நான் தான் தனியா வளர்த்தேன். 4 வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். அப்பதான் உங்க அம்மாவை பார்த்தேன். பழக்கமானோம். என்னோட இந்த நிலைமை தெரிஞ்சும் என்னை ஏத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஐயோ என் தலையே சுத்துது. இதெல்லாம் ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்ல?
ஃபுல்லா சொல்ல விடுமா. அப்புறம் எனக்கும் சரோஜாக்கும் 5 வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையே நீதாம்மா. அப்ப இவனுக்கு 9 வயசு.
இப்பவும் எனக்கு புரியல, அப்ப ஏன் இவ்வளவு நாள் இவன் நம்ம வீட்ல இல்ல?
அதுக்கு காரணம் உங்க அம்மா தான். நீ பிறந்த உடனே இவனை உங்க அம்மாக்கு பிடிக்காம போச்சு. இவனை அனாதை இல்லத்துல சேர்க்க சொன்னாங்க. ஆனா எனக்கு மனசே கேட்கல. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அமெரிக்கால இருக்கான், இவனை அங்க அனுப்பிட்டேன். இத்தனை வருஷம் இவன் அங்க இருந்து தான் படிச்சான். அப்பப்ப நாங்க போன்ல பேசிப்போம்.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா அண்ணனா?
இவன் உன் அண்ணம்மா.
அப்பா எனக்கு தம்பி பாப்பாவோ தங்கச்சி பாப்பாவோ வேணும்பா.
ஏன்ட்ட ஏன்டா கேக்குற? போய் உன் அம்மாட்ட கேளு.
ஆ
என் தங்கச்சி கிட்ட மன்னிப்பு கேக்குதுடா.
அண்ணா நாய்க்கு கூட கூட பிறந்தவங்க இருக்கு. அண்ணா.
பெரிய பாசமலர் சாவித்ரி ஏற்கனவே பசிக்குது, அடைச்சி நான் ஒரு லூசு.
செல்லக்குட்டி, அப்பா தான் சொல்லிருக்கல, எதுக்குடா வீட்டு பக்கம் வந்த?
அது இல்லப்பா, உங்களை நேர்ல பார்க்கணும் போல இருந்துச்சு அதான்.
அட படுபாவி, உங்க அம்மா வேற ஊர்ல இல்லடா. அவ வந்தான்னு வச்சுக்க நடக்கிறதே வேற.
ஓ, இன்னுமா என் மேல கோவமா இருக்காங்க?
எதுக்குடா வீட்டுக்கு வந்த? எதுக்கு வீட்டுக்கு வந்த? எதுக்கு வீட்டுக்கு வந்த? எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? சொல்லு.
உங்களை பார்க்க தான்ப்பா வந்தேன்.
அதை சொல்லிட்டு வர மாட்டியா? உங்க அம்மாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? எதுக்கு வந்த சொல்லு.
வந்தப்பா
உங்க அம்மாட்ட என்னடா பதில் சொல்லுவ?
இப்ப வேணாப்பா,
சொல்லு, என்ன பதில் சொல்லுவ? ஸ்டடீஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்க?
நல்லா போதுப்பா.
அப்பா அண்ணனுக்கு பிஸ்கெட் சாண்ட்விச் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்ப்பா.
வாமா, வந்த அண்ணனுக்கு கூட
இவ ஒருத்தி ஆனவுன்னா அண்ணன் வெண்ணன்னு வந்துடுறா. ஓ,
இந்தாங்கண்ணா.
சாப்பிடு சாப்பிடு
இவ செஞ்சு கொடுத்ததை சாப்பிடலாமா? பார்க்க வர நல்லா இருக்கே.
சாப்பிடுப்பா. உங்க அம்மா கோவப்பட்டு நீ பார்த்தது இல்ல. அவ கோவப்பட்டு 2 வருஷம் ஆயிடுச்சு. அவ கோவப்பட்டான்னு வச்சுக்க எரிமலையா வெடிச்சிருவாடா அவ.
அண்ணா
என்னது இது, ஒரு மாதிரி இருக்கு.
இப்ப அவ வந்தா நீ என்ன சொல்ல போறன்னு தெரியல. அவ உன்னை மட்டும் அடிக்க மாட்டாடா, என்னையும் சேர்த்து அடிப்பா.
அண்ணா.
பா பேசிட்டு இருக்க, வயிறு கலக்குது, போயிட்டு வந்துடுறேன்.
வயிறு கலக்குதா? நீ ஏமா நின்னுக்கிற? போய் சமைச்சுன்னு இருப்போ.
சரிப்பா. சம்பர்த்தி,
ஐயோ வந்துட்டாலே வந்துட்டாலே, இப்ப என்ன பண்ண போறேனா?
ஏய் சம்பர்த்தி, கூப்பிட்டுட்டே இருக்கல. ஷோபா
மா, ஐயோ நீலாம்பரி சரோஜா ரொம்ப கோபமா இருக்காளே.
நீ வேற போயா.
என்னம்மா இவ்வளவு சீக்கிரம் சொல்லாம கொள்ளாம வந்துட்ட?
ஏன் லேட்டா வந்தா என்ன பண்ண போற?
இல்லம்மா, சமைச்சு வச்சிருப்பல.
அதெல்லாம் ஒன்னும் தேவையில்ல. சமர்த்தி அம்மா வந்துட்டீங்களா? ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வாமா. ஆ சரி. நம்ம வீட்டுக்கு திருட நான் வந்தா முழிச்சிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
வேக்காடாகுது, நாங்க உள்ள போறேன்.
மாமா இங்கே உட்காருமா, ஏமா உள்ள போற?
ஐயோ காத்தே வரல, கையடியா.
உள்ள போறாளே உள்ள போறாளே.
சோபா யோ அண்ணாமலை, யார் அந்த பையன்? நம்ம வீட்டு பாத்ரூம்ல இருந்து வர?
அவனா? அம்மா அவன் வந்து இதோ பக்கத்து வீட்டு அம்மா, அவன் வந்து அம்மா.
உன்னதானே கேக்குற, பூரா மாதிரி முழிச்சுன்னு இருக்கிற.
என் பேர் அசோக்.
என்னது ஆ சோக்கு பொம்பளை சோக்குன்னு? நீ யாரா பேக்கே?
15 வருஷத்துக்கு முன்னாடி என் அப்பா கிட்ட இருந்து என்னை பிரிச்சு என்னை தனியாவே வாழ வச்சிங்களே, அந்த அசோக்.
அசோக்கா?
என் செல்ல அசோக்கு, என்னாச்சு உனக்கு? அப்பாட்ட சொல்லு.
என்னங்க என்னங்க, நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை ஆயிடுச்சு.
ஆ என்னம்மா
இனிமே இவனை நம்மளால பாத்துக்க முடியாது. எடுத்துட்டு போய் அனாதை இல்லத்துல சேர்த்துருங்க.
என்னம்மா இப்படி சொல்ற? இவனுக்கு எப்படிம்மா அனாதை இல்லத்துல சேர்க்க முடியும்?
சேர்த்துருங்கன்னா சேர்த்துருங்க, நம்ம குழந்தைய தான் நம்ம பார்க்க முடியும்.
அம்மா அசோக்கு.
அசோக், அண்ணாமலை இவனை எங்க வெளியே போக சொல்ல.
நான் ஏன் போகணும்? எனக்கும் இந்த வீட்டில் உரிமை இருக்கு.
உரிமை இருக்கா? என்ன பேசிட்டு இருக்க அண்ணாமலை? இவன் என்ன பேசிட்டு இருக்கான்? இவனை போ சொல்லு.
அம்மா கோவப்படாதம்மா, எதா இருந்தாலும் பேசிட்டுக்கலாமா? டேய் அசோக், கூட கூட பேசாதடா, பேசிக்கலாமா?
என் அப்பாவை என்கிட்ட இருந்து பிரிச்சுங்க. இருந்தாலும் இந்த குருவிக்கூட்டில் ஒரு குருவியா வாழ வந்தேன். என்னை வெளியே போக சொல்றீங்க?
டேய் காக்கா, குருவி கூடு. அண்ணாமலை இவனை தூக்கி போடு.
கோவப்படாதம்மா, அவனும் நம்ம குடும்பம் தான்.
என்ன குடும்பமா? நீ அவனை வெளியே போக சொல்ற, நான் கழுத்தை பூச்சி வெளியே தள்ளட்டுமா?
நீலாம்பரி, என்ன விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க? அவன் என்னோட பையன், அவனுக்கு இந்த வீட்டுல உரிமை இருக்கு. அவனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல இங்க யாருக்கும் உரிமை இல்ல.
ஏய், என்ன விட்டா வாய்ஸ் எகுறுது?
<laughs> இல்லம்மா, அவன் கொஞ்ச நாள் இருந்துட்டு போவாமா.
எத்தனை நாள் இருப்பான்?
10 நாள்.
10 நாள்.
இந்த 10 நாளுக்குள்ள இந்த குருவிக்கூட்டில் ஒரு குருவியா வாழ்வேன்னு நம்பிக்கை இருக்கு.
அத்தை தூங்கியவுடன் வீட்டுக்குள் நுழைந்தான் வழுக்கை தலைக்காரன்.
என்ன அண்ணாமலை ரொம்ப வேலை போல, இன்னும் தூங்கிட்டு இருக்கான்?
ஆமாமா, உன்கிட்ட எவனாச்சும் பேச்சு கொடுக்க முடியுமா? நேற்று இவன்கிட்ட நீ பேசி நீ கத்தன கத்தல டயர்டாகி தூங்கிட்டு இருக்காமா.
என்ன அண்ணாமலை குளிர் விட்டு போச்சா?
ஐயோ இல்லம்மா, சும்மா சும்மா ஜோக்கு ஜோக்கு.
வள வளன்னு பேசாம அந்த நாயை எழுப்பு.
குட் மார்னிங் பா.
குட் மார்னிங்டா.
அம்மா, ஃப்ரெண்டு வீட்டுல போய் படிக்க போறம்மா. போ, ஆனா சீக்கிரம் வா. ஆ சரிம்மா. அண்ணா பாய்.
அப்பா, நான் ப்ரஷ் பண்ணிட்டு வரேன்ப்பா.
அண்ணாமலை, இன்னைக்கு என்ன கிழமை?
ஐயோ ஞாயிற்றுக்கிழமை மறந்தே மறந்துட்டேன், நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
நீ போக வேணாம். டேய் அமெரிக்கா, நீ போயிட்டு வாடா.
அம்மா, இவன் இப்பதாம்மா வந்திருக்கான், இவனுக்கு கடைலாம் தெரியாது, நானே போயிட்டு வந்துடுறேன்.
நான் சொல்றேன்ல, இவன் தான் போனோம்.
அது இல்லம்மா.
அப்பா, நான் போறேன்ப்பா.
டேய் நான் பேசிட்டு இருக்கேன்ல, கம்முன்னு இரு.
நான் சொல்றேன்ல, நான் போயிட்டு வரேன்.
அப்ப நானும் இவன் கூட போறேன்.
அவன் மட்டும் தான் போனோம், உனக்கு வேற வேலை இருக்கு.
நான் போயிட்டு வரேன். ஆனா எங்க போகணும்?
கறி கடைக்கு போகணும்பா. நேரா போயிட்டு ரைட் கட் பண்ணு, அங்கிருந்து 100 மீட்டர் ஸ்ட்ரைட்டா போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணு, அங்கிருந்து நேரா போயிட்டே இரு, அங்க ஒரு தேவர் கோழி கடை இருக்கும், அங்கதான் போய் வாங்கிட்டு வரணும்.
போடா போ, இன்னைக்கே உன் மூட்டை முடிச்செல்லாம் கட்டி உன்னை அமெரிக்காவுக்கு ஓட விடல. என் பேர் நீலாம்பரி சரோஜா இல்லடா.
ஆமா, எனக்கு ஏதோ வேலை இருக்குதுன்னு சொன்ன.
ஆ போய் கக்குச கழுவு.
நேரா போயிட்டு ரைட் கட் பண்ணிக்கோ. அங்கிருந்து 100 மீட்டர் ஸ்ட்ரைட்டா போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணிக்கோ. அப்படியே நேரா போயிட்டு இருந்தா அங்க ஒரு தேவர் கோழி கடை இருக்கும். அங்க தான்ப்பா போய் வாங்கிட்டு வரணும். சமையல் அறையவே படுக்கை அறையாக மாற்றி விட்டான். வந்துட்டியாப்பா?
பக்கத்துல தான் அவ்வளோ கறிக்கடை இருக்கே, என்ன எதுக்கு அவ்வளோ தூரம் போக சொன்னீங்க?
அண்ணாமலை,
இந்தாம்மா.
ஐயோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அம்மா, இதை முன்னாடியே சொல்ல மாட்டியாம்மா? சரி இரு, நான் போயிட்டு வரேன்.
நீ போவாத, அவனை போ சொல்லு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்ண்ணா
ஆ, இதோ அறைக்குள் நுழைய ஆரம்பித்து விட்டான்.
அண்ணாமலை, வீட்டுல முட்டை இல்ல.
10 முட்டை.
கொஞ்ச நேரத்திலேயே சோர்வாகி விட்டான். அதற்கு காரணம்
டேய் வெங்காயம், அதுவும் இல்ல.
அடி ராட்சசி.
சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், உப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை.
யார் இவர் மூட்டையை தூக்கிட்டு போறாரு?
லிஸ்ட்ல எல்லா பொருளும் வச்சிட்டீங்களாப்பா?
வச்சுட்டப்பா.
என்ன பாக்குறீங்க? கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், உருளை, கருணை, முள்ளங்கி, கேரட்டு, பீன்ஸ், அவரைக்காய், குடமிளகா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, உப்பு, சக்கரை, அரிசி, கோதுமை, மிக்சர், பால், பிஸ்கெட், முட்டை. இந்த லிஸ்ட்ல நீங்க கேட்ட பொருளும் கேட்காத பொருளும் தேவைப்படுற பொருளும் தேவையில்லாத பொருளும் எல்லாமே இருக்கு. இன்னும் ஏதாச்சும் தேவைப்படுதா? Will face many defeats in life, but never let be defeated.
ச்சே, மிஸ் ஆயிட்டானே. இங்க தானே வச்சேன், எங்க போச்சு?
கதவை தாப்பால் போடாம குளித்து கொண்டிருந்தாள்.
அம்மா நான் காலேஜ் போயிட்டு வரேன். போ போ, வரப்ப பார்த்து போயிட்டு வா. அம்மா என்னம்மா தேடிட்டு இருக்கீங்க? ஒன்னும் இல்ல, போ போ. அண்ணாமலை,
என்னம்மா?
இங்க வச்சிருந்த பணம் எங்க?
பணமா? எவ்வளோமா?
எவ்வளவா எடுத்த உனக்கு தெரியாதா?
அம்மா நான் எடுக்கலம்மா.
10,000 வச்சேன், அது இப்ப இல்ல, எங்க போயிருக்கோம்?
எடுக்கலம்மா. நான் ரிட்டையர் ஆனதுல இருந்து வீட்டில் தானே இருக்கேன். எனக்கு எதுக்குமா காசு? நான் ஏம்மா எடுக்க போறேன்?
அப்போ நீ எடுக்கல, வேற யார் எடுத்திருப்பா?
இல்லம்மா, தெரிலம்மா.
நீயும் எடுக்கல சொல்ற, நானும் எடுக்கல, வேற யார் எடுத்திருப்பா? ஒருவேளை நான் இங்க காசை வைக்கலையோ?
இருக்கலாமா.
சச்சி வாய மூடு. எனக்கு என்ன ஞாபகம் மறதியா? எனக்கு தெரியாது. இருக்கலாமா? ஒருவேளை.
என்ன சத்தம்பா?
வாப்பா அமெரிக்கால இருந்து வந்த நல்லவனே,
என்னாச்சுப்பா?
காசு ஏதோ காணுமா?
வாப்பா அமெரிக்கால இருந்து வந்த நல்லவனே.
என்னாச்சுப்பா?
காசு ஏதோ காணுமாப்பா.
காசா? எவ்வளோ?
எடுத்துட்டு எவ்வளோ திமிரா எவ்வளோன்னு கேக்குறான் பாரு.
நான் எடுத்தேனா? என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் ஏன் எடுக்க போறேன்?
ஆ, நீயும் எடுக்கல, அவரும் எடுக்கல, நானும் எடுக்கல. அப்ப என்ன அது கால் முளைச்சு ஓடி போயிடுச்சா?
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் எடுக்கல.
டேய், எடுத்தனா எடுத்தேன்னு சொல்லு, நான் ஏதோ சொல்ல மாட்டேன்.
நான் எடுக்கலன்னு சொல்லிட்டே இருக்கேன், என்னைய திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கீங்க. என்ன திருட்டு பட்டம் கட்டுறீங்களா?
டேய் மயிரே, நீ வரதுக்கு முன்னால காசை நான் எங்க தானே வைப்பேன், அப்பெல்லாம் ஒன்றும் தொலைஞ்சு போலியே. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படிலாம் நடக்குது.
அவன் தான் எடுக்கலன்னு சொல்றானாம்மா.
எனக்கு இவன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
அதுக்குன்னு நான் திருடன் ஆயிடுமா? இங்க பாருங்க, உங்க காசு காசைப்படுறவ நான் இல்ல. நீங்க எங்கேயோ வச்சுட்டு ஏன் மேல பழி போடுறீங்க?
என்ன சொன்ன?
இப்ப எதுக்கு இவனை அடிச்ச?
அப்பா என்னப்பா ஆச்சு? அம்மா ஏங்க உட்காந்துட்டு இருக்காங்க?
ஏதோ காசு காணுமாமா. உங்க அம்மா கோவப்பட்டு உங்க அண்ணனை அடிச்சிட்டா.
அண்ணனை அடிச்சிட்டாங்களா? அப்பா அந்த காசை நான் தான்ப்பா எடுத்தேன்.
என்ன நீ எடுத்தியா? உன்னால இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? போ உங்க அம்மாட்ட போய் சொல்லு போ.
தோப்பா இப்பவே போய் சொல்றேன்ப்பா.
வேணாம், நான் பாத்துக்கிறேன். இந்தாங்க காசு.
எனக்கு அப்பவே தெரியும்டா, காசு எடுத்துட்டு உனக்கு அவ்வளோ பேச்சு, வெக்கமா இல்ல?
சாரி, ஏதோ கோவத்துல பேசிட்டேன்.
உன் கைப்பட்ட காசு யாருக்குடா வேணும்? தூ, எடுத்துட்டு போ. எங்க போச்சு? இங்க தானே வச்சேன். இந்த புக்கு இல்ல. அட இதுவும் இல்ல. எங்க தான் போச்சு?
உங்க அம்மா அடிச்சாலாம் நீ கவலைப்பட்டுன்னு இருக்காத.
அண்ணாமலை,
அவளை அடிக்க எனக்கு 5 நிமிஷம் போதும்.
யோ அண்ணாமலை,
அடிக்க கூடாதுன்னு பார்த்துன்னுக்கிறேன்.
டேய் அண்ணாமலை,
ஆ என்னம்மா சொல்லுமா.
என்னது இது?
அவன் யாருன்னே எனக்கு தெரியலையாம்மா. வாய் கொஞ்சம் அடிபட்டிருக்கு.
யோ இது சிகரெட்டு.
சிகரெட்டா?
நம்ம வீட்ல இதுவரை நடக்காததெல்லாம் இப்ப நடக்குது. இப்படி நடக்க காரணம் என்னன்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா?
காரணமும் தெரியல, நீ எதை பத்தி பேசுறனும் புரியலம்மா.
ஆ புரியாது. பொங்குன காலத்துக்கு புளியாங்கா, மங்குன காலத்துக்கு மாங்காய் காய்க்குமா? இந்த சிகரெட் டப்பா எப்படி வந்தது? என்ன இவ்வளவு சவுண்டா பேசிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும்?
என்னை பத்தி உனக்கு தெரியாதாம்மா? நான் இதெல்லாம் பண்ணுவேனா?
இது என்னன்னு உனக்கு தெரியாது அப்படிதானே?
இல்ல, இது எப்படிம்மா நம்ம வீட்டுக்குள்ள?
காலையிலேயே நடு வீட்டுல இந்த கருமத்தை என் கையால எடுத்தேன். அச்சச்சோ, ஐயோ, இவ்வளவு நம்ம யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. இது யாரோடதுன்னு எனக்கு தெரியும். இந்த கருமத்தை பிடிக்கிறது இங்க உக்காந்துட்டு இருக்கானே அமெரிக்கா புறம்போக்கு, இவன் தான்.
சீ, நம்ம அசோக்குக்கு அந்த பழக்கம்லாம் இல்லம்மா.
என்ன நம்ம அசோக்கு?
இல்ல நீலாம்பரி, அசோக்குக்கு அந்த பழக்கம் இல்ல, எனக்கு நல்லா தெரியும்.
இது எப்படி உனக்கு தெரியும்? இத்தனை வருஷம் இவன் தனியா தானே இருந்தா? இதுன்னு இல்லை, இதை விட நிறைய கேவலமான கெட்ட பழக்கம் இவன் கிட்ட இருக்கும்.
இல்லவே இல்ல, எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் பையன் அப்பெல்லாம் இல்ல. அசோக் என்னடா அமைதியா இருக்க? இல்லன்னு சொல்ல அம்மாட்ட.
அந்த சிகரெட் பாக்ஸ்,
அம்மா கிட்ட சொல்லாதீங்க, அது என்னோடது, ப்ளீஸ்.
சொல்லுடா என்னோடது இல்லன்னு.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, அது எந்த தானா?
அந்த சிகரெட் பாக்ஸ் என்னோடது தான்.
<laughs> நான் தான் சொன்னல அண்ணாமலை, திருட்டு பழக்கம், சிகரெட்டு, குடி பழக்கம், கஞ்சா அடிக்கிறதுல கூட உன் பையன் திறமையானவனா இருப்பான்.
இது என் லைஃப். சிகரெட் பிடிக்கிறேன், தண்ணி அடிக்கிறேன். தனிமையில் இத்தனை நாள் இருந்தவனுக்கு இதெல்லாம் சகஜம். எனக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்கு. நான் உன்னை இந்த வீட்டுக்குள்ள உங்க எல்லாரும் முன்னாடி பிடிக்கலையே.
டேய் வார்த்தை. அம்மா போயிட்டு வரேம்மா. அண்ணா சாரிண்ணா.
அந்த சிகரெட் டப்பா எப்படி உங்ககிட்ட வந்துச்சு?
அது வந்து
நான் அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன், என்ன நடந்துச்சுன்னு உண்மையை மட்டும் சொல்லு.
ரொம்ப நாளாக என்னை ஃபாலோ பண்ணி டார்ச்சர் பண்ணியிருந்த ஒரு பையனை பற்றி அம்மா கிட்ட சொன்னேன். அம்மா என்னையும் அவன்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவனை மிரட்டி அவனை செருப்பால் அடிச்சுட்டாங்க. அதுலேருந்து அந்த பையன் என்னை ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஆனால் நேற்று
நேத்து
நான் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தப்போ அன்றைக்கி என்னை ஃபாலோ பண்ண பையனோட ஃப்ரெண்டு.
சை.
சீ பொறுக்கி நாயே.
என் ஃப்ரெண்டை உங்க அம்மா வச்சு செருப்பாலை அடிக்க வைக்கிற. மாவுள இப்போ உன்னை என்ன பண்றேன் பாரு.
அண்ணா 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 விட்டுருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா, பயமாக இருக்குண்ணா.
என் ஃப்ரெண்டு மூஞ்சில உங்க அம்மா செருப்பால் அடிச்ச மாதிரி உன் மூஞ்சில என் சாணி செருப்பை வச்சு அடிக்க போறேன் பாரு.
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, வேணாண்ணா, விட்டுருங்கண்ணா. அண்ணா
ஏய், உன்னை இன்னைக்கு விட்றேன், நாளைக்கு வச்சுக்கிறேன்.
அப்பாடா, நாய் காப்பாத்திச்சு. இப்படி தானா அது ஹேண்ட்பேக்கில் வந்துச்சு. திரும்பவும் அந்த பொறுக்கி பையன் வந்துருவானான்னு பயமாக இருக்குண்ணா.
சரி பயப்படாத, இப்போ நீ காலேஜ் போ, ஆட்டோ பஸ்லேயே ட்ராவல் பண்ணு.
சரிண்ணா.
ஹோய், நாளைக்கு உன் கூட நானும் காலேஜ் வரேன்.
ஆ சரிண்ணா.